வணக்கம்ங்க. 11/12/2025 திருப்பூர் மார்க்கெட் வெங்காய விலை நிலவரம் பார்க்கலாங்க. 25 கிலோ கொண்ட பை இன்றைக்கி தெளிவான காய் 1160, ஒரு சில வெங்காயம் 1200ங்க. 1200ங்கிறது 30 கிலோ கொண்ட பை 1200ங்க. மற்ற வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 700, 800, 900 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. டோட்டலாக ஓவராலாக வெங்காய விலை திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று ஸ்லோவாக தான் இருந்ததுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தெளிவான காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எங்கள் ஏரியாவில் ஒரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பட்டறை வெங்காயம் நல்லா பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டிங்க, சூப்பரான கலர் உருட்டுக்காய் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வந்து லோக்கல் வியாபாரிகளை வாங்கி இன்னைக்கு கிள்ளிட்டுருக்காங்க. மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோவானாலும் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டுக்கு பொள்ளாச்சி ஆண்ட்ரன் பேரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நல்ல ரேட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. காய் இருக்கும் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு விலை குறையும்னு சொல்லி கண்டிப்பாக குறையுங்க. குறையும்னு சொல்லி கம்மியான விலைக்கு கொடுத்துட வேண்டாங்க. நீங்கள் காய் தெளிவாக இருந்தால் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரிக்கு ரெண்டாவது விட்டு பார்த்து கொடுங்க. இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 35 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் பழைய பற்றை வெங்காயம் வாங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள், விவசாயம் பற்றி தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.